வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. இந்த ஒரு பதிவு கனரக வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்காக மகாராஷ்டிரா வழியாக வரக்கூடிய நபர்கள், அது ஓப்பன் பாடியாக இருந்தாலும் சரி, மல்டி ஆக்சல் கண்டெய்னர் இல்லை சிங்கிள் ஆக்சல் கண்டெய்னராக இருந்தாலும், மாலேகான் ஹைவேல விடிய விடிய AIMV motor vehicle inspector அங்கே வந்து ரவுண்ட்ஸில் இருந்து குறிப்பாக அதர் ஸ்டேட் வண்டி எல்லாத்தையும் நிப்பாட்டி வண்டியோட சேஸோட நீளத்தை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க கண்டினியூவாக. இது வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்பு வந்து எங்களோட கவனத்துக்கு வந்திருந்தது. இப்போது தொடர்ச்சியாக வந்து ஃபைன் போடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கு ரொட்டீனாக. போன வாரம் சங்ககிரியை சேர்ந்த வண்டிக்கு 40,000 ரூபா போட்டு வந்திருக்காங்க. அது சம்மந்தமாக இன்னைக்கு 30ஆம் தேதி அங்கே இருக்கக்கூடிய RTO கிட்ட தகவல் கொடுத்துருந்தோம் E-VAHAN SEVAI மூலியமாக. கிட்டத்தட்ட 4.5 லட்சம் லாரிகளுக்கு மேலே இயங்கிக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து சேஸ் பின்னாடி ஒட்டு இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் சேஸ் வச்சிருக்கக்கூடியது நாம்ஸ் பிரகாரம் இருக்கிறதுனால தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோட்டார் இன்ஸ்பெக்டர் அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி 2025 2017 மாடல், 16 மாடல், 19 மாடல் வண்டிகளுக்கு நீங்கள் ஃபைன் போடுறது எந்த வகையான ஒரு ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய RTO நம்மகிட்ட வந்து டிஸ்டன்ஸ், வண்டியோட நீளம் எவ்வளோ இருக்குது, அதை தாண்டி இருக்கிற வண்டிகளுக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். அதிகமாக கர்நாடகா, தமிழ்நாடு வண்டிகள் வந்து ரொம்ப நீளமாக வண்டியில் வந்து சேஸை வந்து ஒட்டு வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 அடி 6 அடிலாம் நிறையா ஒட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிறு எரர்னால களத்தில் வந்து, அதாவது சாலையில் வந்து நிற்கக்கூடிய மோட்டார் இன்ஸ்பெக்டர், அவர் பேர் பரத், அவங்க வந்து ஒட்டு இருந்தாலே கேஸ் போடணும்னு சொல்லிட்டு வரக்கூடிய வண்டிகளுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம 30ஆம் தேதி காலையில், அதாவது மத்தியானம் 2 மணிக்கு நம்ம வந்து பேசியிருந்தோம். சாயங்காலம் பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு 7 வண்டிக்கு, ஆந்திரா வண்டியும் சரி, குஜராத் வண்டி, தமிழ்நாடு வண்டி, இதில் தமிழ்நாடு வண்டி 3 வண்டிக்கு மறுபடியும் 40,000 ரூபா கேஸ் ஒவ்வொரு வண்டிக்கும். 1 அடி 2 அடி ஒட்டு இருக்குது, ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஆல்ட்ரேஷனோட ஃபுல் டீட்டெயிலோட நம்ம நாளைக்கு அவங்களுக்கு வந்து வெளிப்படையாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அது வரைக்கும் இதுக்கு ஒரு முடிவு வர்ற வரைக்கும் தயவு செஞ்சு அந்த பாதையை பயன்படுத்தக்கூடியவங்க உங்களோட வண்டியில் பின்னாடி சேஸ் ஓட்டு இருக்குது அப்படின்னா மாற்று பாதை ஏதாச்சும் இருக்குன்னா அது வழியாக வாங்க. ஏன்னா இது வந்து சொல்லி புரிய வச்சு அவங்க அதுக்கப்புறம் இதை நிப்பாட்டுறதுக்கு விடிய விடிய வண்டிகள் அங்கே பாஸ் ஆகுது. அவங்க டார்கெட்டாக கேஸ் போட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ டார்கெட் பிரகாரம் வரக்கூடிய வண்டி நிறைய சேஸ் ஒட்டு இருக்குன்னு தெரிஞ்சோடனையும் புதுசாக நிறையா டீம் உள்ளே இறங்கி இதை வந்து கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறதா தகவல். அதனால் முழு எச்சரிக்கையோடு வாங்க, கவனத்தோடு வாங்க. அந்த சைடு வேறு ஏதாச்சும் ஒரு மாற்று பாதை இருக்குன்னா அது வழியாக வாங்க. குறிப்பாக மாலேகான் ஹைவேயில் அவுட்டரில் நிற்கிறாங்க, பார்த்து வர மாதிரி அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.